சென்னை நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, கரூர் விஜயுடைய பிரச்சார கூட்டத்தில் நடந்தது ஒரு சதி அப்படின்னு சொல்லி தான் எல்லா மக்களும் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய மக்கள் வந்து ரோட் ஷோ போகிறாங்க. நீங்கள் வந்து மோடி போகிறாரு, ஸ்டாலின் போகிறாரு, இபிஎஸ் போகிறாரு, இதே விஜய் வந்து பல முறை போயிருக்கிறார். அப்படின்னும் போது விஜய் வந்து ஒரு அரசியலில் புதுசாக வந்து ஆரம்பித்து ஒரு பெரிய லெவலில் நம்ம மக்களுக்காக எதுனா ஒன்று செய்வோம், நம்ம சம்பாரிச்சது போதும் அப்படின்னு சொல்லி அரசியலுக்கு வந்திருக்கிறார். இருக்கிற அரசியல்வாதிங்க ஒன்று எதிர்கட்சி இருக்குது, ஒன்று ஆளுங்கட்சி இருக்குது. இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர் தான் வரணும் அப்படின்னு சொல்லி மக் புதுசாக வர்றவங்களுக்கு இது ஒரு அதிர் அதிருப்தியாக வந்து இந்த பிரச்சனை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதனால் வந்து இது வந்து தேவையில்லாமல் இது வந்து வேணும்னு செய்யப்பட்ட இருக்குது அப்படின்றது நானும் யூகிக்கிறேன், மக்களும் மக்களாகிய நீங்களும் யூகிக்கிறீங்க. ஏன்னா அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அலை பாயும். அப்படியே அலை பாயும் போது என்ன ஆகும்? ஒரு மனுஷன் நிற்க முடியுமா? நீங்களே பாருங்கள், அந்த கூட்டம் அப்படியே அலை பாயும். இந்த வீடியோவை பாருங்கள். அலை பாயும் போது ஒரு மனுஷன் வந்து நிற்க முடியுமா சொல்லுங்கள்? அலை பாயும் போது தட்டு தடிமாறி கீழே விழும்போது கழுத்திலேயே மிதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்படி தான் வந்து ஏகப்பட்ட பேர் சாவடிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அது உண்மை தெரியும், உண்மை நிலவரம் சீக்கிரமாக தெரியும் நாட்டுக்கு. உண்மை தெரியணும் அப்படின்னு சொன்னால் மத்திய அரசு வந்து இதை கருத்தில் கொண்டு சரியான உண்மை விசாரிக்கிற அதிகாரிகளை உள்ளே இறக்கி இது யார் செஞ்சுருக்காங்க அப்படின்றத அரசு வந்து வெளிப்படுத்தணும். இது மத்திய அரசு தான் வெளிப்படுத்தணும். ஏன்னா பல கூட்டங்களில் விஜய் இருக்கிறாரு, ஸ்டாலின் இருக்கிறாரு, இபிஎஸ் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் போகிற இடத்துல சாகாத மக்கள் விஜய் கூட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து செத்துருக்காங்க அப்படின்னும் போது வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இருந்தாலும் விஜய் அவர்கள் வந்து இருபது லட்ச ரூபா தரேன்னு இருக்காரு. மாநில அரசு வந்து பத்து லட்ச ரூபா தரேன்னு இருக்குது. மத்திய அரசு ரெண்டு லட்ச ரூபா தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் காசெல்லாம் பெருசு இல்லை. ஒருத்தன் வந்து அரசியல் செஞ்சு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா அவனை வளர விடாமல் பண்ணுறாங்க அப்படின்றது தான் இது சரியாக இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து சிபிசிஐடி கவனித்து நல்ல ஒரு தீர்ப்பு. கண்டிப்பாக முப்பத்தி ஒம்பது பேர் இது வரைக்கும் செத்துருக்காங்க. இன்னும் பல பேர் கவலைக்கிடமாக இருக்காங்க. இந்த முப்பத்தொம்போது பேர் அவங்களுடைய ஆன்மா சும்மா விடாது. கண்டிப்பாக சொல்கிறேன். இன்றைக்கி வந்து ஜெயிச்சு நீ பெரிய ஆளாயிடலாம், சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பல கட்சிகள் வந்து நினச்சிட்டு இருக்கலாம் சதி செஞ்சுட்டு. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் அவங்களுடைய ஆன்மாக்களுக்கு, அவங்களுடைய உறவினர்கள் துடிக்கின்ற அந்த துடிப்புக்கு கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். இதுதான் ட்ரீம் சென்னையுடைய வேண்டுகோள். எனிவே மக்களே, இது போன்ற கூட்டங்கள் நடக்கிற இடத்துல கண்டிப்பாக நீங்கள் சீமான் சொல்லியிருக்கார் பாருங்கள், அந்த மாதிரி தண்ணி பாட்டில் எடுத்துன்னு போயிடுங்க. ஏங்க ஏழு மணி நேரம் ஒரு மனுஷன் காத்திருக்கணுன்னா நம்ம எடுத்துகிட்டு போகிற ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில் எவ்வளோ நேரம் அங்கே வச்சுக்க முடியும் நம்ம? அப்படி இருக்கும்போது அரசியல் தலைவர்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த இடத்துக்கு கூட்டம் வரதோ வரலையோ நீங்கள் போய் சேருங்க. நீங்கள் போய் சேர்ந்து கூட்டம் வரலைன்னா கூட நீங்கள் காத்திருக்கலைன்னா உங்களுக்கு ஏசி இருக்குது, கேரவன் இருக்குது, அதுக்குள்ளே பொண்ணு ஃபிகரு தண்ணி கிண்ணி ஜின்னு கின்னு எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. ஆனால் மக்கள் ரோட்டில் நிராகதியாக நிற்கிறாங்க, நீங்கள் வருவீங்க வருவீங்க உங்களை ஆர்வமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இருக்கும்போது ஒரு கூட்டத்தை நீங்கள் அறிவிச்சிங்கன்னா அந்த நேரத்துக்கு கரெக்டாக போங்க, மக்களுடைய இதை பாருங்கள். அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும், அந்த மாவட்ட கலெக்டர் கவனத்தில் கொள்ள வேண்டும். இவ்வளோ கூட்டம் வருது, அவங்களுக்கு என்ன வசதி இருக்குதுங்க, அந்த கட்சிக்காரங்க என்ன வசதி பண்ணியிருக்காங்க, அரசாங்க ரீதியாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத கவனத்தில் கொண்டு மக்களுடைய அந்த துயரத்தை அந்த துயரத்தை நினச்சி நீங்கள் செயல்படுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. Dream Chennai மக்களின் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அடுத்த கூட்டங்களில் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.